ஒரு ஈழத்தமிழன் உயிரோடு இந்த மண்ணுக்கு வந்தவனை 32 ஆண்டுகள் கழிச்சு உயிரற்ற உடலாக அவனுடைய தாயிடம் கொண்டு போய் சேர்ப்பிச்சிருக்கிறோம். வெக்கமா இருக்கு தமிழ்நாட்டில். ராஜிவ் காந்தி ஏன் கொல்லப்பட்டார்? The IPKF committed atrocities against Tamils. இது நான் படிக்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பை படிக்கிறேன். இந்திய படை, அமைதி படை தமிழர்களுக்கு எதிராக கொடுமைகள் புரிந்தது. கலைஞர் தலைமையில் இருந்த திமுக அரசு இவர்களுக்கு தண்டனையை குறைக்கணும்னு விரும்பினுச்சு. ஆனால் அன்னைக்கு ஆளுநராக இருந்த ஃபாத்திமா பி ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. ராஜீவை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவர்களோ ராஜீவை நேரடியாக கொலை செய்தவர்களோ இவர்கள் அல்ல.
வணக்கம், இது ஹை அப்பா நியூஸின் கேள்விக்களம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் சார். சார் வணக்கம். இப்போ கடந்த வாரம் பார்க்க போனோம்னா சாந்தன் அவர்களுடைய இறப்பு தமிழகத்தில் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழ் கொஞ்சம் பரபரப்பாக எல்லாருக்கும் பேசப்பட்டது. ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்ச்சியாக கூட இருந்தது. இதற்கு அடிப்படையாக இதுக்கு இன்னொன்று சொல்ல போனோம்னா, இந்த ராஜிவ்காந்தி கொலை வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புப்படி இதிலிருந்து விடுதலை ஆனவர்கள் சிறப்பு முகாமுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அது சிறை கிடையாது, ஒரு முகாமில் அவங்க வெளிநாட்டு வாழ் தமிழர்கள்ன்றதுனால அவர்களை இங்கிருந்து அங்கே அனுப்புவதற்கான இரண்டு பக்க பேச்சுவார்த்தைக்கு இருக்குது, அதனால் அது வரைக்கும் முகாமில் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொன்னால் நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ வரக்கூடிய செய்திகள் என்னென்னா, அந்த சிறைக்கும் இந்த சிறப்பு முகாமுக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் கிடையாது அப்படின்ற மாதிரி தகவல்கள் வருது. நடப்பது என்ன சார் கொஞ்சம்?
சிறப்பு முகாம் அப்படின்னு சொல்றது ஸ்பெஷல் கேம்ப், அது தமிழ்நாட்டில் ஏதிலியர் சிறப்பு முகாம்களாக உருவாக்கப்பட்டது. ஈழத்தில் ஒரு போர் நடந்து கொண்டிருந்த போது வெவ்வேறு போராளி குழுக்கள் அந்த போரில் ஈடுபட்டிருந்த போது இங்கு வருகிற ஏதிலிகளிடையிலும் அந்த போராளிகளும் இருக்கிறாங்க. அவர்களுக்குள் மோதல் ஏற்படாமல் தவிர்க்கணுங்கிறதுக்காக இந்த சிறப்பு முகாம்களை அமைத்து ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒரு முகாம் என்று பிரித்தாங்க.
ம்
அது ஒரு கட்டம். இப்போ போர் இல்லை, இப்போ போராளிகள் இல்லை, போராளிகளிடையில் மோதல் என்ற பேச்சுக்கு இடமில்லை. இப்போ அந்த சிறப்பு முகாமில் நீடிக்கிறதுக்கான எந்த நியாயமும் இல்லை. இந்த சிறப்பு முகாமுக்கான சட்ட அடிப்படை என்னன்னா, 1946ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் ஃபாரினர்ஸ் ஆக்டுங்கிற சட்டம். ஃபாரினர்ஸ் ஆக்ட் 1946. இந்த அயலார் அல்லது அந்நியர் சட்டம், அதன்படி வெளிநாட்டைச் சேர்ந்த ஒருவர் இந்த நாட்டில் உரிய பயண ஆவணங்கள் இல்லாமல் இருந்தால், டிராவல் டாக்குமெண்ட்ஸ், விசா, டிக்கெட் அது இதெல்லாம் இல்லாமல் இருந்தால்
ம்
ஒன்று அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்புகிற வரை, அல்லது இங்கு அவர்கள் இருப்பதை முறைப்படுத்துகிற வரை, regulating his stay, his or her stay, அது வரைக்கும் அவர்களை வந்து ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைக்கணும். அதுக்கான முகாம் தான் ஸ்பெஷல் கேம்புங்கிறது. அதாவது சரியாக சொன்னால் அவங்க குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் தண்டிக்கப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் மீது வழக்கு விசாரணை எதுவும் இல்லை. அப்படி இல்லாமல் ஒருத்தரை வைக்கணும். ஏன்னா அந்த முடிவு தெரிகிற வரைக்கும் அவங்க காத்திருக்கணுங்கிறதுக்காக. அதுக்கு என்ன பேர்? கெஸ்ட் இன் கஸ்டடின்னு பேர். கிருஷ்ணய்யர் வந்து பத்ரா வழக்கில் வந்து தீர்ப்பு கொடுக்கும்போது தூக்கு தண்டனை கைதினா யாருன்னு ஒரு வரையறை கொடுத்தார். அமர்வு நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டவுடன் தூக்கு தண்டனை கைதி இல்லை, ஏன்னா அவருக்கு இன்னும் மேல்முறையீடு இருக்கு. உயர் நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டவுடனும் தூக்கு தண்டனை கைதி இல்லை, ஏன்னா அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாம். உச்ச நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்ட பிறகு அவர் தூக்கு கைதி அல்ல, ஏனென்றால் அவர் கருணை மனு கொடுக்கலாம். கருணை மனு நிராகரிக்கப்பட்ட பிறகுதான் அவர் அந்த டெத் சென்டென்ஸ் விதிக்கப்பட்ட டெத் சென்டென்சி மரண கைதி ஆகுறார். அந்த காலத்துக்கு தான் அவரை எப்படி வைக்கணும் என்னங்கிறலாம் பொருந்தும். அப்போ அது வரைக்கும் யார் அவர்? கிருஷ்ணய்யர் சொன்னார், அவங்க வந்து கெஸ்ட் இன் கஸ்டடி, காவலில் இருக்கும் விருந்தினர். இந்த முகாமில் இருக்கிறவங்கள அப்படி தான் வச்சுக்கணும். அவங்களுக்கு ஒரு இயல்பான நல்ல வாழ்க்கை சூழல், தடைப்படுத்தப்படாத ஒரு சூழல், யாரும் பார்க்க போக மாட்டது, எல்லாம் இயல்பான ஒரு சமூக வாழ்க்கை. ஒன்றே ஒன்று அவங்கள பாதுகாப்பாக வச்சுக்கணும், அவ்வளோதான். அதுதான் இந்த கேம்பினுடைய அடிப்படை காரணம். ஆனால் இப்போ இந்த வழக்கை எடுத்துக்குவோம், இதுக்கும் இந்த ஃபாரினர்ஸ் ஆக்டுக்கு என்ன தொடர்புன்னு பார்ப்போம். 91 மே 21 ராஜீவ் கொலை செய்யப்பட்டார். அடுத்த சில நாட்களில் இவர்கள் ஒவ்வொருவராக தலைப்படுத்தப்பட்டார். அதில் சாந்தனும் ஒருவர். தடா சட்டத்தின்படி இவர்கள் மீதான வழக்கு பதியப்பட்டது. தடா சட்டத்தின்படி தடா சட்டத்திற்கென்ற சிறப்பு நீதிமன்றம், டெசிக்னேட்டட் கோர்ட், அதுதான் வந்து 26 பேருக்குமே குற்றஞ்சாட்டப்பட்டது. 26 பேர் மேலே 26 பேருக்குமே தூக்கு தண்டனை கொடுத்துச்சு. ஹோல்சேல் டெத் சென்டென்ஸ்னு சொல்லி கிருஷ்ணய்யர் சொன்னார்.
ம்
இந்த 26ல் 13 பேர் இலங்கை தமிழர்கள், 13 பேர் இந்திய தமிழர்கள், இந்திய குடிமக்கள். இதான் ரெண்டு சரிபாதியாக பிரிகிறாங்க.
ம்
இதற்கு பிறகு இவர்களுக்கான மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்திற்கு செல்லுது. உச்ச நீதிமன்றத்தில் தாமஸ், காத்ரி, வாத்வா ஆகிய 3 நீதிபதிகள் விசாரித்து ஒரு முடிவு முதல்ல சொன்னாங்க. என்னன்னா, இவர்கள் எந்த பயங்கரவாத குற்றமும் செய்யவில்லை, கொலை குற்றம் அது கொடுமையான குற்றம், passport act, wireless act, bombs act, arms act, நிறைய சட்டத்தை மீறி இருக்கிறாங்க, அது எல்லாத்துக்கும் தண்டனை உண்டு. ஆனால் தடா சட்டத்திற்குரிய அஃபென்ஸ் ஆஃப் டெரரிசம் இல்லை.
ஏன்னா இவங்க அப்படி ஒன்றும் செய்யலை. இவங்க செஞ்சிருக்க பழிக்கு பழி வாங்கியிருக்கிறாங்க, ஒரு குற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இந்திய அமைதிப்படை இலங்கையில் செஞ்சு கொடுமைகள் செஞ்சிச்சு, அதுக்கு நாங்கள் பழி தீர்க்கிறோம்னு இவர் தான் காரணம்னு இவரை கொண்டு இருக்கிறாங்க. ரைட். எனவே இது தடா சட்டத்தின்படியான வழக்கு அல்ல. ஆனால் இந்த மற்ற பிரிவுகள் இருக்குல்ல, 302, 120B அந்த பிரிவுகளில் நாங்கள் தண்டனை விதிக்கிறோம். அதில் கூட 26 பேரில் 19 பேருக்கு விடுதலை. அவங்க மேலே எந்த குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படலை. சின்ன சின்ன குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதா அதுக்குள்ளே அவங்க ஜெயிலில் இருந்துட்டாங்க, தண்டனை கழித்து முடிச்சாச்சு.
இல்ல இல்ல, குற்றமற்றவர்னு விடுவிக்கப்பட்டாங்களா, இல்ல அந்த தண்டனை காலம் போதும்னு சொல்லி விடுவிக்க வைக்கப்பட்டாங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, தண்டனை தடா சட்டத்தின்
இல்ல 19 பேரும் உங்களுக்கு நீங்க வந்து சொல்படி பார்த்தா குற்றமற்றவர்னு சொன்னாங்களா?
அதான் தடா சட்டப்படி குற்றமற்றவர்கள்.
இல்ல, தடா சட்டப்படி குற்றமற்றவர் வேற, குற்றமே செய்யாதவர்னு சொல்லி ரெண்டுத்துக்கு வித்தியாசங்கள் இருக்குல்ல.
இல்லை இல்லை, குற்றம்னா என்ன இருக்குன்னா பாஸ்போர்ட்டு ஆக்டில் குற்றம் செஞ்சிருக்கிறாங்க, வேறு சில சட்டங்களில் குற்றம் செஞ்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஃபாரினர்ஸ் ஆக்ட் இருக்குது, அல்லது ஆர்ம்ஸ் ஆக்ட் இருக்குது, இது மாதிரி நிறைய சட்டங்கள் இருக்குது.
ம்
குறிப்பாக என்ன, ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, ராஜீவ் கொலை சதி, கொலை குற்றம், இதில் அவர்கள் குற்றமற்றவர்கள். இங்கே முக்கியம் அதுதானே. ராஜீவை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டியவர்களோ, ராஜீவை நேரடியாக கொலை செய்தவர்களோ இவர்கள் அல்ல. அதில் ரெண்டு வகை இருக்காங்க. ஒரு 5 பேர் இருக்காங்க, அவங்க சதி குற்றச்சாட்டில் ஈடுபட்டவங்க. 5 பேர்ல நளினி ஒருத்தராக இருக்கிறார். 4 பேர் கிடைக்கல. தலைவர் பிரபாகரன்லேருந்து, பொட்டு அம்மான்லேருந்து, அகிலாவிலேருந்து,
அக்யூஸ் 1 பிரபாகரன், 2 பொட்டு அம்மான், 3
ஆமாம், அதாவது வரிசைப்படி, ஆமாம், அகிலா இவங்க நம்ம நளினி, அகிலாங்கிறது பெண் புலிகளுக்கான தலைவர் அவங்க.
முருகன் வரிசைப்படி. ஆதிரை இதுல வந்தது.
ஆதிரையெல்லாம் இங்கே வந்துடுறாங்க, கீழே வந்துடுறாங்க.
ம்
இப்போ அதில் வந்து இவங்க கிடைக்காதனால நளினி மட்டும்தான் அதுக்குள்ள கைதானது முதல் வகையில். ரெண்டாவது வகை இந்த குற்றத்தை நிறைவேற்றியவர்கள். அப்புறம் நேரடியாக சதி திட்டம் நிறைவேற்றியவர்கள் சிவராசனும் தனு சுபாவும் உயிரோட அல்ல.
ம் உயிரோடு இல்லை அவங்க. ம்
பாக்கி எல்லாருமே இதுக்கான உடந்தையாக இருந்தவர்கள்.
ஆனா கொலை குற்றத்தோடு சம்பந்தப்பட்டவங்க.
ஆமாம்மா, அதான் ரீடு வித் 34ன்னு சொல்லுவாங்க.
ம்
302 ரீடு வித் 34னா 302 குற்றம், 34ஓட இணைந்த குற்றம். அதுக்கு உடந்தையாக இருக்கிறது, ஆயுதம் வாங்கி கொடுக்கறது, வழி சொல்கிறது, உதவி பண்ணுறது, பேர் பேட்டரி வாங்கி சந்தது, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்.
பேரறிவாளன் மேலாம் அந்த பேட்டரி வழக்கு அந்த இதில் தானே. ம்
ஒரு சில குற்றச்சாட்டுகள் பார்த்தீங்கன்னா, இந்த உடந்தையாக இருந்தவர்களுக்கு உதவி செய்தவர்கள், ஒரு பெண் மேலே ஒரு குற்றச்சாட்டு உதாரணமாக உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டுது. வீட்டுக்கு நண்பர்களோடு வந்தாங்க, தேநீர் தயாரித்து கொடுத்தாங்க, டீ போட்டு கொடுத்தாங்க, அதுவும் இந்த சதி குற்றச்சாட்டில் சேர்த்துருந்தாங்க. அது கிடையாதுன்னு சொல்லி நிராகரிச்சுட்டாங்க.
வேறு சில சட்டவிரோத செயல்கள் செஞ்சிருப்பாங்க. ஏன்னா விடுதலை புலிகளுக்காக தமிழ்நாட்டில் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருந்துச்சு. மருந்து வாங்குறது, பெட்ரோல், அது இதுன்னு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இதுக்குள்ளே வந்துடாது, தடாவுக்குள்ளே வராது. எனவே அதெல்லாம் எடுத்துட்டாங்க. அப்படி பார்க்கும்போது 7 பேருக்கு மட்டும் தண்டனை, அதாவது தண்டனை தீர்ப்பு, கன்விக்ஷன், தேர் ஃபவுண்ட் கில்ட்டி, அது உறுதி செய்யப்படுகிறது 7 பேருக்கு.
ம்
மிச்ச பேருக்கு விடுதலை, உச்சநீதிமன்றம் விடுதலை செஞ்சிடுச்சு. அவங்க எல்லாம் விடுதலை பண்ணதுக்கு பிறகு ஒரு சில முகாமில் இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க, இங்கே இருந்தாங்க, எல்லாம் வெளிநாடுகளுக்கு போனாங்க, அல்லது வாழ்க்கையை வேற எங்கேயோ அமைச்சிக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க யாரும் இன்னைக்கு அவங்க மேலே யாரும் சிறப்பு முகாமில் வைக்கல, அது இது குற்றச்சாட்டுலாம் இல்லை. இந்த மிச்சம் 7 பேரில் 4 பேருக்கு தூக்கு தண்டனை. அது வந்து சாந்தன், முருகன், அறிவு, நளினி. மிச்சம் இருக்கிற 3 பேருக்கு ஜெயக்குமார், ராபர்ட் பயாஸ், ரவி, அருப்புக்கோட்டை ரவி, இவங்க 3 பேருக்கு ஆயுள் தண்டனை. இப்போ இந்த 7 பேரில் நளினி ஒருத்தர் இருக்காங்க பாருங்க.
ம்
நளினிக்கு தூக்கு தண்டனை தேவையில்லை என்ற கருத்தை உச்சநீதிமன்ற ஆயத்தினுடைய நீதிபதிகள் குழுவின் தலைவராக இருந்த தாமஸ் தெரிவித்தார். ஆனால் மற்ற 2 நீதிபதிகளும் இல்லை இல்லை, அவரும் தூக்கு தண்டனை கூறியவர் தான் என்று முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் நளினி தொடர்ந்து தூக்கில் இருந்தார். ஒரு பெண்ணுங்கிறதுனால இவங்களுக்கு தூக்கு தண்டனையை குறைக்கணுங்கிறதுக்கு பலவிதமான முயற்சிகள் நடந்துச்சு.
ம்
கையெழுத்து இயக்கங்கள், அது இது, பெண்கள் ஆணையத்தினுடைய பரிந்துரை எல்லாம் நடந்துச்சு. மாநில அரசு, கலைஞர் தலைமையில் இருந்த திமுக அரசு இவர்களுக்கு தண்டனையை குறைக்கணும்னு விரும்பினுச்சு. ஆனால் அன்னைக்கு ஆளுநராக இருந்த ஃபாத்திமா பி ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ நம்ம சந்துரு வழக்காடினார். 161வது உறுப்பின்படி மாநில அரசினுடைய பரிந்துரையை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும் ஆளுநர், இது ஏற்க மறுக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாதுன்ட்டார்.
ம்
அப்படி ஒரு உத்தரவு வாங்கி தான் நளினிக்கு தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. எஞ்சிய 3 பேருக்கும் இது மேலே போயிடுச்சு.
ம்
அதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து இதுக்கிடையில் என்ன நடந்துச்சுன்னா, இந்த நால்வர் தூக்குக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் இந்த தூக்குக்கு எதிராக வழக்கு நடந்துச்சு. கருணை மனுவை பரிசீலிக்கிறதுல நீண்ட தாமதம், காரணங்கள் காட்டி எல்லாம் நடந்துச்சு. அதில் உச்சநீதிமன்றம் தண்டனையை இவங்களுக்கு குறைச்சிடுச்சு. இவங்களுக்கும் இன்னும் சில பேருக்கும் சேர்த்து குறைச்சாங்க. ஒரே வழக்கில் சதாசிவம் தலைமையிலான குழு குறைச்சாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த 3 பேருக்கு தண்டனை குறைக்கும் போது, ஏன்னா எப்போ தண்டனை குறைக்கிறாங்கன்னா இவங்களுக்கு கட்டாயம் தூக்கில் போடணும்னு உத்தரவு வந்துடுது. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அதுக்கு எதிரான எழுச்சி. காஞ்சி மக்கள் மன்றத்தைச் சேர்ந்த செங்கொடி அதுக்காக தீக்குளித்தார்.
ம்
சட்டசபையிலேயே ஜெயலலிதா ஒரு தீர்மானம் கொண்டு வந்து இந்த நால்வரையும் இது மூவரையும் உயிர் காக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டாங்க. ராம் ஜெத்மலானி சென்னை இந்த நீதிமன்றத்திற்கு வந்து வாதிட்டார்.
ம்
எல்லாம் முடிஞ்சு அவங்களுக்கு தண்டனை குறைப்பு வழங்கும் போது உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்து 14 பிப்ரவரின்னு நினைக்கிறேன். என்ன சொன்னாங்க? தண்டனை குறைச்சிட்டோம். அடுத்தது, இவங்க ஏற்கனவே இத்தனை ஆண்டுகள் ஜெயிலில் இருந்துட்டாங்க. ஏற்கனவே இதே வழக்கில் வந்து 4 பேர் உள்ள இருக்கிறாங்க. இந்த 7 பேருக்குமே உரிய நடைமுறைகளை கடைபிடித்து விடுதலை செய்வது பற்றி மாநில அரசு பரிசீலிக்கலாம்னு அவர் எழுதிட்டார். ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, முதலமைச்சராக இருந்தவங்க அந்த CRPC 435வது பிரிவின்படி இந்திய அரசை நாங்கள் கலந்தாலோசிக்கணும்னு இருக்கு, எனவே இந்திய அரசுக்கு நாங்கள் கடிதம் எழுதுகிறோம், நீங்கள் உடனடியாக இவங்களை விடுதலை பண்ணுங்க, நாங்கள் உள்ளே வச்சுக்க விரும்பலை, நீங்கள் அதுக்கு ஒரு முடிவு சொல்லலைன்னா 3 நாள் கழித்து நாங்கள் விடுதலை பண்ணுவோம்னு அனுப்பிட்டாங்க. இந்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னா, அதனுடைய உரிமை இதனால் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி இந்த கடிதத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அவங்க வழக்கு போட்டாங்க, ரிட் வழக்கு போட்டாங்க.
ம்
அப்புறம் அந்த ரிட்டு நிராகரிக்கப்பட்டுடுச்சு, முடிஞ்சு போச்சு. இந்த நிலையில்தான் அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் அரசில் போட்டாங்க ரெவிஷன் பெட்டிஷன், மறுக்கப்பட்டது. மோடி வந்துட்டார், அவர் வந்தோடனே கியூரேட்டிவ் பெட்டிஷன் போட்டார், அதுவும் மறுக்கப்பட்டுடுச்சு. ஆக இவங்க எல்லாம் ஆயுள் கைதிகள்னு உறுதியாயிடுச்சு. அப்போ விடுதலைக்காக இவங்க விண்ணப்பங்கள் கொடுக்குறாங்க. 161 கீழே கவர்னர் விடலாம், 435 மாநில அரசு முடிவு செய்யலாம், இந்திய அரசை கலந்து பேசி. இந்த குழப்பத்தினால ஒரு 3 வருட காலம் வழக்கு உச்சநீதிமன்றத்திலே இருந்துச்சு.
ம்
ஒரு கேள்விகள் பட்டியலை கொடுத்து இதுக்கு உச்சநீதிமன்றம் விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டுட்டாங்க.
ம்
இந்த வழக்குக்குன்னு பொதுவாக 432னா என்ன, 433னா என்ன, 435னா என்ன, இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. கலிஃபுல்லா தீர்ப்புன்னு பேர் அது.
ம் ம்
அவர் கலிஃபுல்லா தலைமையில் தான் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. அவங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் கலந்து ஆலோசிக்கணும்னு சொன்னாலே ஒப்புதல் பெறணும்னு தான் அர்த்தம். அதனால் வந்து நீங்கள் இந்திய அரசு ஒப்புதல் இல்லாமல் இவங்களை விடுதலை பண்ண முடியாது. ஆனால் 161வது உறுப்பின்படி ஆளுநர் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி விடுதலை பண்ணலாம், 72வது உறுப்பின்படி குடியரசுத் தலைவர் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி விடுதலை பண்ணலாம் என்று அதில் எழுதிட்டாங்க. இந்த அதிகாரம் sovereign powers untouched by any கோர்ட்டுன்னு எழுதிட்டாங்க.
ம்
இதை வச்சு மாநில அரசு 2018 எடப்பாடி தலைமையிலான அமைச்சரவை கூடி ஒரு தீர்மானம் போட்டு இந்த எழுவரையும் விடுதலை செய்வதற்கான கோப்பு அனுப்புனாங்க ஆளுநர்கிட்ட.
ஆ அது கிடப்பில் இருந்து.
ஆளுநர் கிடப்பில் போட்டார். புரோஹித் அப்போ இருந்தார், அப்புறம் ரவி வந்தார்.
ம்
இவங்க திரும்ப திரும்ப நீதிமன்றங்களை அணுகுனாங்க. ஆளுநர் பதவி ரொம்ப உயர்ந்த பதவி, நாங்கள் என்னத்தை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் சொன்னிச்சு. ஒரு கட்டத்தில் சட்ட அமைச்சர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஆளுநர்கிட்ட கேட்டு சொல்லுங்கள், எப்போ தான் விட போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு என்று கேட்டு சொல்ல சொன்னாங்க. உச்சநீதிமன்றத்தில் சொன்னாங்க, you cannot sit on files, கோப்புகளை போட்டு உயரி உட்கார்ந்துக்க முடியாது ஆளுநர், உங்கள் உயர்ந்த பதவிக்கு சரியில்லைன்னாங்க. நான் ஒரு கட்டுரை கூட எழுதியிருந்தேன். ஒருவேளை உங்கள் மனசாட்சிப்படி இந்த குற்றவாளிகளை விடுதலை செய்ய முடியாதுன்னா நீங்கள் விடுதலை பண்ண வேணாம், ஆனால் பதவி விலகி போயிடலாம், சைன் ஆர் ரிசைன் அப்படின்னே நான் ஒரு கட்டுரை எழுதினேன். இப்படி நிறைய இயக்கங்கள் நடந்துச்சு, மக்கள் இயக்கங்கள் நடந்துச்சு, மனித சங்கிலிகள் நடந்துச்சு, நிறைய கட்சிகள் ஆதரவு கொடுத்தாங்க விடுதலை பண்ணுவதற்கு. எல்லாத்துக்கும் பிறகு ஒன்றுமே இல்லைன்ன பிறகு உச்சநீதிமன்றத்தில் கடைசியாக சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஆளுநர் செய்வது தவறுன்னு சொன்னாங்க, அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லி பார்த்தாங்க, இந்திய அரசு காலங்கடத்துதுன்னு சொன்னாங்க, எதுக்குமே அசைஞ்சு கொடுக்கல. அப்போதான் நீதிபதிகள் என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்குள்ள சிறப்பு அதிகாரத்தை 145வது உறுப்பை பயன்படுத்தி நாங்கள் விடுதலை பண்றோம்னு அறிவை விடுதலை செஞ்சாங்க.
ம் ம்
அறிவுக்குள்ள அதே வழக்கு தான் எஞ்சிய 6 பேருக்கும், அதே குற்றச்சாட்டு, அதே நடைமுறைகள், எந்த வேறுபாடுமே இல்லை.
ம்
அப்ப இது அவங்களுக்கும் பொருந்தும், எனவே அவங்களையும் விட்டுருக்கணும். ஆனா அவங்கள விட்ட, அறிவை விட்ட பிறகும் இவங்களை விடலை. திரும்ப ஆளுநருக்கு விண்ணப்பம் கொடுத்து பார்த்துச்சு, எதுக்குமே அவர் அசைஞ்சு கொடுக்கல. திரும்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போனார். உச்ச நீதிமன்றம் எதிர்பார்த்த போலவே அறுவரையும் விடுதலை செய்தது. இவங்க அறுவரையும் விடுதலை செய்த போது இவங்களை வெளியில அனுப்பியிருக்கணும். ஆனா நளினியையும் ரவியையும் அவங்க இந்திய குடிமக்கள் என்பதால் விட்டுட்டாங்க.
ஏன்னா இதுல வந்து நீங்க வெளியே அனுப்பியிருக்கணும்னு சொல்றீங்க இல்லையா? அதுல வந்து இன்னொரு நாடு, இப்ப வெளிநாட்டு சம்பந்தப்பட்டவங்கனால இரண்டு அரசுகள் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும் அதற்கு.
வெளிநாட்டுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
இல்ல இவங்க இலங்கைக்கு இவங்க இலங்கைக்கு போகணும் அனுப்ப சொல்றாங்கல்ல, இலங்கை ஒத்துக்கணும்ல.
தண்டனை கொடுத்தது எந்த நாடு? அதான் ஒத்துக்கணும்.
ம்.
இலங்கையில் நீங்கள் அது அவங்க வேலை தானே. அவங்க வந்து இலங்கைக்குன்னா இலங்கை அரசோட பேசலாம், அல்லது இவங்களே இலங்கை பாஸ்போர்ட் வாங்கலாம். ஒருத்தர் அரசற்றவராக குடிமகனாக இல்லாமல் இந்த நாட்டிலையும் உலகத்தில் இன்னைக்கு இருக்க முடியாது. அவர் எந்த நாட்டோட குடிமகன்? இந்திய குடிமகன்னா நீங்கள் அது மாதிரி நடத்துங்க. இலங்கை குடிமகன்னா இலங்கைகிட்ட பாஸ்போர்ட் வாங்கட்டும், விசா வாங்கட்டும், போகட்டும். எத்தனையோ பேர் போய்கிட்டு இருக்காங்களே, அவன் திரும்பி வாங்கன்னு கூப்பிட்ற, நீங்கள் திரும்பி.
இல்ல பாதுகாப்பு அம்சங்களுக்காக தான் சிறப்பு முகாம்ல.
அது என்ன பாதுகாப்பு அம்சம் இருக்குது இதில்? ஒரு வழக்கில் தண்டிக்கப்பட்டு விடுதலை ஆகிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பாதுகாப்பு அம்சம் முந்தி விடுதலையான 19 பேருக்கு இருந்துச்சா இல்லையா? அந்த 19 பேரில் இலங்கைக்குன்னு ஒரு தீர்ப்பு, இந்தியாவுக்குன்னு ஒரு தீர்ப்பாக தந்தாங்க இல்லையே? இங்கேயும் அப்படி தானே. நீங்கள் அப்படி உச்சநீதிமன்றம் இருந்துச்சுன்னா நீங்கள் உச்சநீதிமன்றத்திலே சொல்லியிருக்கலாமே, இவங்கெல்லாம் வெளிநாட்டவர்கள்னு கேட்டிருக்கலாமே. முன்னாள் பிரதமரை கொன்றார்கள்னு சொன்னீங்க, சர்வதேச சதி இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் இவங்க வெளிநாட்டவர்கள், இவங்க தான் உள்நாட்டவர்கள், இவங்களுக்கு ஒரு தீர்ப்பு அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுங்கன்னு கேட்கலையே நீங்கள். அதாவது எந்த வழக்காக இருந்தாலும் இந்திய தண்டனை சட்டப்படி குற்றம்னா குற்றம் தான். நீங்கள் பிரெஞ்சுக்காரனா அமெரிக்கனா இதாங்கிறது கவலையே இல்லை.
அது தண்டனைப்படி சரி, தண்டனையிலிருந்து அவங்களை விடுவிச்சதுக்கு அப்புறம் விடுவிச்சதுக்கு அப்புறம் ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு குற்றம், அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் இப்ப விடுதலை ஆனாலும் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர், அதனால அவங்களுக்கு சில நடைமுறைகள்.
அதான் விடுவிக்கிறதுக்கு என்ன விடுதலையாவதற்கு முன்பு, அதாவது வழக்கு நடக்கும்போது குற்றம் சாட்டப்பட்டவர், வழக்கு முடிந்த பிறகு அவர் குற்றவாளியும் அல்ல, குற்றம் சாட்டப்பட்டவரும் அல்ல, கைதியும் அல்ல.
ம். இப்ப இருக்கக்கூடிய மிச்ச 3 பேருக்கான முயற்சிகள் என்னென்ன இப்போ?
ஏன்னா இப்போ நம்ம இவங்களும் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. இப்போ இவருக்கு போட்ட மாதிரியே வழக்கு போட்டிருக்கு.
ம்.
இதில் என்ன, நளினி இந்த நாட்டு குடிமகள், கணவர் முருகனுக்கு வந்து ஒரு சட்டம், நளினிக்கு ஒரு சட்டம் எங்கேருந்து இருக்கணும்?
அவர் முருகன் வந்து இலங்கை பிறப்பித்தை தானே, இலங்கை குடிமகன் தானே?
அவர் இலங்கை குடிமகன், ரைட், அங்கேருந்து வந்தவர். ஆனால் நளினிக்கு கணவரில் அவரே அவங்க திருமணம் பண்ணியிருக்காங்களே, இங்கே போய் கோயிலில் போய் அப்போ அவங்கள சேர்த்து வைக்க வேண்டியதான அரசோட கடமை.
ம் ம்
இன்னும் ஒரு சிலர் வந்து அவங்க உறவினர்கள் கூப்பிட்றாங்க, வெளிநாட்டுக்கு வந்துருன்னு கூப்பிட்றாங்க. அவங்கள கொண்டு போய் தூதரகத்தில் நிறுத்த மாட்டாங்கன்னா அதுக்கு ஒரு உண்ணாவிரதம், எங்களை கொண்டு இலங்கை தூதரகத்துக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்லி ஒரு உண்ணாவிரதம், ஒரு விண்ணப்பம் கொடுக்குறேன்னா உண்ணாவிரதம். எவ்வளோ போராட்டங்கள்! ஒரு மனித உரிமைகள் மதிக்கப்படுகிற ஒரு நாடா இது? சட்டம் ஆளுகிற ஒரு நாடா இது? சிறப்பு முகாமில் எந்த சட்டம் ஆளுகிறது? சிறப்பு முகாமுக்குன்னு நீங்கள் என்ன சட்ட விதிகள் வச்சிருக்கிறீங்க? அதனுடைய விளைவு என்ன தெரியுங்களா? சிறப்பு முகாமுக்கு எதிர்ப்பு வருதுன்ன உடனே இந்த அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, இலங்கை பொருளாதார நெருக்கடியை விட்டு பசி பஞ்சத்தோட ஒரு குடும்பம் வந்து மண்டபத்தில் இறங்குது, இவங்களை கொண்டு சிறையில் வச்சுட்டாங்க, புழல் சிறையில் வச்சுட்டாங்க.
ம்.
எல்லாரும் கூச்சல் போட்ட பிறகு அப்புறம் விட்டாங்க. என்னங்க அநியாயமாக இருக்குது? ஒரு ஈழத்தமிழன் உயிரோடு இந்த மண்ணுக்கு வந்தவனை 32 ஆண்டுகள் கழிச்சு உயிரற்ற உடலாக அவனுடைய தாயிடம் கொண்டு போய் சேர்ப்பிச்சிருக்கிறோம். வெக்கமா இருக்கு தமிழ்நாட்டில்.
இல்லை, அதற்காக அவர்கள் சம்பந்தப்பட்ட குற்றமும் பெரிய குற்றம் தானே.
அதான் என் குற்றத்துக்கெல்லாம் தண்டனை கொடுத்துட்டீங்களா, அப்புறம் நீங்க இன்னொரு தண்டனை இது கொடுக்குறீங்களாங்க.
ம்.
நான் டபுள் ஜியோ பார்ட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரு குற்றத்துக்கு 2 தண்டனை கொடுக்க முடியாது.
ஏன்னா எல்லாரும் ராஜிவ்காந்தி கொலை மட்டும் தான் பேசுறாங்க. ராஜிவ்காந்தி கொலையோடு சேர்த்து ஒரு 17 பேர் இறந்தாங்க இல்லையா? அந்த பல போலீஸ்காரங்கள் இருந்தாங்க, இல்லை 17 பேர் இருந்தாங்க.
பேசுவோங்கிற தாராளமாக பேசுவோம்.
அந்த 17 பேரோட குடும்பத்துக்கு யாருமே பேச மாட்டேன்றாங்க.
அதான் 17 பேரோட குடும்பம் இல்லை அதாவதுங்க, விக்டிமாலஜிங்கிறது வேற.
இந்த 17 பேசுறாங்க, அந்த 17க்கும் பேசலன்னு கேட்குறாங்க.
இவங்களுக்காக செய்ய வேண்டியதெல்லாம் அரசு செய்யறதை யாருமே தடுக்கலை. இவர்கள் உண்மையிலேயே குற்றவாளிகளாக இருந்தால் அந்த குற்றம் ராஜீவுக்கு எதிரான குற்றம் தான். மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் 17 பேருக்கு விபத்து தான் அது.
அந்த 17 பேருக்கான குற்றம் கிடையாது. ம்.
அந்த 17 பேருக்கு அரசு என்ன செய்தது? உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போயாச்சு இல்லை. நீங்கள் என்ன புதுசாக ஒரு தீர்ப்பு எழுத முடியாது. நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு ஒரு முதலமைச்சரோ ஒரு அரசாங்கமோ ஒரு உள்துறை அமைச்சரோ ஒரு FRRO ஆஃபீஸரோ 17 பேருக்காக தான் இவங்களை உள்ள வச்சிருக்காரா? அப்போ வெறும் பழி தீர்க்கிற உணர்வு தானே, வெறும் வன்மம் தானே இது. இது என்ன சட்டம்? இது என்ன சீர்திருத்த சட்டமா? புனர்வாழ்வு அளிக்கக்கூடிய சட்டமா? இங்கேருந்து கொடுக்குறீங்க. ஒரு விவாதத்தில் ஒருத்தர் வந்திருந்தார், அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில். நான் அந்த விவாதம் பகிரங்க விவாதத்தில் தொலைக்காட்சி விவாதத்தில் சொன்னேன், ஐயா உங்களுக்கு நேரிட்ட துயரத்துக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னேன். இயல்பு ஏன்னா அவருக்கு நேரிட்ட துயரம் தான். ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா அந்த துயரத்திற்கு இவங்களையும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் முன்னால் போவோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இருக்கு. என்ன தீர்ப்பு தெரியுங்களா? ராஜிவ் காந்தி ஏன் கொல்லப்பட்டார்? இது பயங்கரவாத குற்றம் இல்லை, ஏனென்றால் அரசை நிலைகுலைய வைக்கும் நோக்கம் இவர்களுக்கு இல்லை. பிறகு ஏன் கொலை செய்தார்கள்? இது பழிக்கு பழி வாங்குகிற குற்றம், இது ஹீனஸ் கிரைம். ஆனால் பழிக்கு ஏன் பழிக்கு பழி, என்ன பழி அது? The IPKF committed atrocities against Tamils. இது நான் படிக்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பை படிக்கிறேன். இந்திய படை, அமைதி படை தமிழர்களுக்கு எதிராக கொடுமைகள் புரிந்தது, இந்த கொடுமைகளுக்கு இவர்தான் காரணம் என்று இந்த இளைஞர்கள் நம்பினார்கள் சொல்றாங்களா இல்லையா? இப்போ அதுக்கு யார் பதில் சொல்றது? அதனால இப்படி போகக்கூடாது. ஒன்றுக்கு ஒன்று பழிக்கு பழின்னா கண்ணுக்கு கண் என்று ஆனால் கிருஷ்ணர் சொல்லுவார், உலகம் குருடர்கள் நிறைந்த உலகமாகிவிடும்னு சொல்லுவார்.
ஆனா அதுவும் பழிக்கு பழிதான். இப்ப இந்த பழியை நீங்க சொல்றீங்க இல்லையா, இது பழி தீர்க்கக்கூடாதுன்னு, அந்த பழியும் நம்ம தீர்த்திருக்க கூடாது இவங்களும்.
எது? ஆமாம், இல்லை, நான் அதை ஆதரிக்கலை. நம்ம வந்து அவங்க வந்து பழி தீர்த்திருக்க
ஏன்னா இவங்களை ஆதரிக்கிறவங்க அந்த படுகொலையும் ஆதரிக்கிற மாதிரி ஒரு பேச்சு வரக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, ஒருபோதும் இல்லை. நான் வெளிப்படையாக பேட்டி கொடுத்துருக்கேன், எழுதியிருக்கிறேன். அப்படி நான் ஆதரிக்கவே இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
அவரே பிரபாகரன் அவர்களே சொன்னார், துன்பியல் சம்பவம்னு சொன்னாரு.
ஒரு போரில் ஏற்படுகிற இறப்பு துன்பியல் சம்பவம்னு சொல்லியிருக்கார்.
கண்டிப்பாக. அதாவது இந்த இலங்கை சிறப்பு முகாம், இலங்கை விழுந்த பிரச்சனைக்கான காரணமான இவர்களுக்கு அந்த சிறப்பு முகாம், அதில் என்னென்ன பிரச்சனைகள் என்று பற்றி விளக்கி கூறியதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்கு தங்கள் மேலான நன்றி.
Hi ABBA.